அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தின் பிரதான எங்களுடைய செயற்திட்ட மத்திய குழுவின் செயல்திட்ட இணைப்பாளர் பொது சுகாதார பரிசோதகராக இருக்கும் அன்புக்குரிய ஜீவிதன் சார் அவர்களே, பெரியகல்லாறு கிராமத்திற்குரிய தலைவர் திருவைநாதன் சகோதரர் அவர்களே, மற்றும் எங்களுடைய மத்திய குழுவினுடைய பொருளாளர் சிவா அவர்களே, மற்றும் எங்களுடைய இந்த புதிய நிர்வாகத்தை பொறுப்பேற்றிருக்கின்ற மகளூர் முனை கிராமத்தினுடைய தலைவராக இணைந்திருக்கிற அன்புக்குரிய அண்ணன் உத்தமன் அண்ணன் அவர்களே, ஏனைய மகளூர் முனை நிர்வாக உறுப்பினர்களே, எங்களுடைய விடிவள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தில் அங்கத்தவர்களாக பயனாளிகளாக இணைவதற்கு வந்திருக்கின்றவர்களையும் பயனாளிகளாக ஏற்கனவே இணைந்து கொண்டவர்களையும் ஏனைய பார்வையாளர்களையும் உங்கள் அனைவரையும் விடிவள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தின் சார்பாக வரவேற்றுக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையில் இந்த விடிவள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கம் என்பது
கவரேஜுக்கு நாங்கள்
கொஞ்சம் அவதானிங்கம்மா, கடகடன்னு முடிச்சிடும். இந்த நோக்கங்களை வடிவாக சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்க. இந்த விடிவள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கம் என்பது வெறுமனவே கடன்களை வழங்குவதற்காகவும் நிவாரணங்களை வழங்குவதற்காகவும் அல்ல. ஒன்றை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். இந்த சுயதொழில் கூட்டுறவு சங்கம் என்பது உங்களுக்காக உருவாக்கப்பட்டது. இது உங்களுடைய சங்கம். இதில் வந்து நீங்க தான் பிரதானமான பங்குதாரர் என்பதை நீங்கள் முதலில் கருத்தில் கொள்ளணும். நாங்கள் ஒரு தேன்கூட்டை எடுத்துக்கொண்டால் அந்த தேன்கூடு என்பது திடீரென்று உருவாகுவதல்ல. பல தேனீக்கள் ஆங்காங்கே இருந்து தேன்களை எடுத்து தன்னுடைய நீண்ட கால வாழ்க்கைக்காக அந்த தேன்கூட்டை அழகாக கட்டி ஒரு இடத்தில் அந்த தேனை சேர்த்து கொள்ளுகிறது. அதே விதமாகத்தான் இந்த கூட்டுறவு சங்கம் என்பது உங்களை போன்ற பல அங்கத்தவர்களால் ஒன்றிணைத்து ஒரு சில பயனாளிகளும் எல்லோரும் பயனை பெற்றுக்கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சங்கமாக இந்த சங்கம் இருக்கிறது. இந்த சங்கத்தினால் இப்போ எங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த கிராமத்தில் 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு வெள்ள நிவாரணங்களை வழங்கியிருந்தோம்.
அதை ஒழுங்குபடுத்தி இருந்தவர் எங்களுடைய உத்தமன் அண்ணன் என்னிடம் கோரிய பட்சத்தில் அவர் அதை ஒழுங்குபடுத்தி உங்களுக்கு தந்திருந்து அது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த பகுதியில் மிகவும் வறுமை நிலையில் உள்ளவர்களை நாங்கள் இனங்கண்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது எங்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. இந்த வறுமை என்பதால் தான் நாங்கள் மற்றவர்களிடத்தில் கையேந்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இருக்கிறோம். இப்ப இந்த வறுமையை நாங்கள் எவ்வாறு ஒழிக்கலாம்? இந்த வறுமை என்பதால் எங்களுடைய குடும்பங்களில் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகிறோம். கடந்த வாரம் நான் ஒரு வலயத்தினுடைய கூட்டம் ஒன்றில், ஒரு மகாநாடு ஒன்றில் கலந்து கொண்ட இடத்தில் அந்த ஒரு பாடசாலையால் முன்வைக்கப்பட்ட விடயம், 40 குடும்பத்தைச் சேர்ந்த அந்த ஒரே பாடசாலை 40 குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள் வேலைக்கு போறாங்க. அந்த 40 குடும்பத்தை பெற்றோர் கேட்டது என்னென்றால், எங்களுக்கு ஒரு சின்ன வாழ்வாதாரத்துக்கான ஒரு சுய தொழிலை ஏற்படுத்தி தந்தால் எங்களோட பிள்ளைகளை நாங்கள் ஒழுங்காக பாடசாலைக்கு அனுப்புவோம். அப்போ இந்த வறுமையால் பார்த்தீங்கன்னா ஒழுங்கான கற்றல் இல்லை, சரியான வீட்டு வசதிகள் இல்லை, பொருளாதாரம் இல்லை, மற்றவர்களுக்கு முன்பாக நாங்கள் தலைகுனிந்து நிற்க வேண்டியது மட்டுமல்ல, இன்னொருவரிடம் கையேந்துகின்ற நிலையில் நாங்கள் தொடர்ந்து வாழ வேண்டி இருக்கிறது. அவ்வாறான இந்த வாழ்க்கை முறையினை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதை எவ்வாறு மாற்றுவது என்பதற்கான ஒரு வழிகளை காட்டி உங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் ஒரு சிறிய உதவிகளை வழங்குவதற்காகவே இந்த கூட்டு